வணக்கம், இது நம்கதைகள். சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம கதையை பாருங்கள். இந்த கதை ஒரு ஏழை ஆசிரியரின் தியாகம். தன் மகனை ஒரு பெரிய டாக்டராக ஆக்குவதற்காக அவர் படும் துன்பங்கள் மற்றும் இறுதியில் மகன் வெற்றியடைந்ததை தன் தந்தையை கௌரவிப்பது பற்றியது. இது உழைப்பு, குடும்பம் மற்றும் நன்றி உணர்வை விளக்கும் ஒரு கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். வேலாயுதம் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் பிறந்தவர். வறுமையின் நிழலில் வளர்ந்தாலும் கல்வி மட்டுமே வெளிச்சம் என்று நம்பினார். அவர் ஓயாமல் உழைத்து அரசு பள்ளி ஆசிரியர் ஆனார். தன் குறைந்த வருமானத்திலும் தன் 3 பெண் குழந்தைகளையும் கடைசி மகன் செழியனையும் படிக்க வைப்பதில் வேலாயுதம் கவனமாக இருந்தார். குடும்பத்தின் தேவைக்காக தன் ஆசைகளை தியாகம் செய்தார். தன் கடைசி மகன் செழியன் ஒரு சிறந்த மருத்துவராக வர வேண்டும் என்பதே அவரது மிகப்பெரிய கனவு. அதற்காக அவர் தன் சேமிப்பு முழுவதையும் செலவிட துணிந்தார். அது ஒரு மாபெரும் தியாகம். அவ்வளவு பணத்தை மகனுக்காக செலவழிக்காதே, பெண் பிள்ளைகளின் கல்யாணத்துக்கு என்ன செய்வாய் என்று உறவினர்கள் வேலாயுதத்திடம் எதிர்மறையான ஆலோசனைகளை வழங்கினர். ஆனால் வேலாயுதம் தன் லட்சியத்தில் அசைந்து கொடுக்கவில்லை. செழியனும் தன் தந்தையின் கனவை உணர்ந்து தன்னால் முடிந்தவரை ஓயாமல் படித்து படிப்பில் கவனம் செலுத்தினான். கடின உழைப்புக்கு பலன் கிடைத்தது. செழியன் முதல் மாணவனாக தேறி மருத்துவ படிப்பில் சேர தேர்ந்தெடுக்கப்பட்டான். தந்தையின் முகம் பூரிப்பால் பிரகாசித்தது. பட்டம் பெற்ற செழியன் தனக்கு கிடைத்த வெளிநாட்டு வேலையை விட சேவைக்கே முக்கியத்துவம் கொடுத்தான். தன் கிராம மக்களுக்காக உதவ ஒரு பெரிய மருத்துவமனையை கட்ட தீர்மானித்தான். செழியனின் அன்பு மருத்துவமனை வெகு விரைவில் சிறந்த மருத்துவர் சேவைக்கான அடையாளமாக மாறியது. அவன் சிறந்த மருத்துவராகவும் மருத்துவ கவுன்சிலின் தலைவராகவும் உயர்ந்தான். ஒரு மருத்துவ விழாவில் செழியனுக்கு பெரிய விருது வழங்கப்பட்டது. மேடையில் நின்ற செழியன் தன் தந்தையை கௌரவிக்க அழைத்தான். அவன் பேசத் தொடங்கிய போதே கண்கள் கலங்கின. என் அப்பா வேலாயுதத்தின் தியாகமே என் வெற்றி என்றான் செழியன். பெருமிதத்துடன் எழுந்த வேலாயுதம், என் பிள்ளை என்னை ஒருபோதும் கைவிட்டதில்லை. நான் என் குடும்பத்திற்காக வாழ்ந்தேன் என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். இந்த கதையின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கல்வி மட்டுமே உங்கள் ஏழ்மையின் விலா எலும்புகளை உடைக்கக்கூடிய சக்தி. ஏழ்மையில் இருந்தாலும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்ததால் ஆசிரியர் மகன் டாக்டர் ஆனதை போல் யார் வேண்டுமானாலும் மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும் என்பதை அழுத்தமாக சொல்லலாம். கல்விதான் வறுமையில் இருந்து மீண்டு வர ஒரே வழி என்பதை மக்கள் ஈர்க்கும். உண்மையான வெற்றி என்பது நீங்கள் ஈட்டும் பணம் அல்ல, உங்களை ஆளாக்கியவர்களை நீங்கள் கௌரவிக்கும் அந்த தருணம்தான். மகன் பெரிய டாக்டராக ஆனது ஒரு சாதனை என்றாலும் ஒட்டுமொத்த மருத்துவ கவுன்சில் முன்னிலையிலே தன் தந்தையின் தியாகத்தை பற்றி பேசி அவரை மேடையில் பெருமையோடு நிற்க வைத்ததுதான் உண்மையான உணர்ச்சிக்கான வெற்றி. ஒரு தந்தையின் நம்பிக்கையில்தான் உலகின் மிகப்பெரிய முதலீடு. ஊரார் அனைவரும் உன் மகன் உன்னை கைவிடுவான் என்று சொன்னபோதும் அந்த ஆசிரியர் தன் மகனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்து தன் சேமிப்பு முழுவதையும் செலவழித்தார். அந்த நம்பிக்கைதான் இன்று அவருக்கு மரியாதையையும் பெருமையையும் பெற்றுத்தந்தது. சந்தேகப்படும் மனிதர்களுக்கு மத்தியில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மீது வைக்கும் இந்த நம்பிக்கைதான் எவ்வளவு சக்தி வாய்ந்தது தெரியுமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளோடு.